ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு அடுக்குமாடி வீடு கட்டும் யோகம் இருக்கா அப்படிங்கிறத ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி சிஆர்பி மெத்தடில் பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இன்னொன்று மாடி வீடு கட்டுறதற்கான சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள். சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதோட மேலும் ஆறு முறைகளில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குதுன்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி ஒரு நிமிஷம் சுருக்கமாக சொல்லிவிட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். அந்த ரெண்டு நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அடுத்தது வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். அந்த ரெண்டு நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். நாலாவது முறை, ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூன்று நட்சத்திரங்களுக்குள் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அந்த மூன்று நட்சத்திரங்களுக்குள் அமர்ந்த கிரகங்களை நூற்றி இருபது டிகிரி கிளாக் வைஸ்லேயோ ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். இது போல் மேலும் ரெண்டு முறையில் கிரகங்கள் இணையுது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். ஒருத்தர் மாடி வீடு கட்டுறதுக்கு சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிறது ஆறு விதிகள். ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் பிறந்தது கன்னி லக்னம். லக்னத்தில் செவ்வாய், குரு, கேது மூணு கிரகங்கள் இருக்குது. விருச்சிகத்தில் சூரியன், புதன் இருக்குது. தனுசுல சுக்கிரன் இருக்குது. மகரத்தில் சந்திரன் இருக்குது. மீனத்தில் சனி, ராகு இருக்குது. கடகத்தில் மாந்தி இருக்குது. இப்போ இந்த ஜாதகர் மாடி வீடு கட்டியிருக்காரு. அதற்கான சிஆர்பி மெத்தடில் உள்ள விதிகள் சைடில் ப்ளூ கலர் பாக்ஸில் மேலேருந்து காட்டியிருக்கேன். இந்த ஆறு விதிகளும் இந்த ஜாதகத்தில் வர்றனால தான் அவர் மாடி வீடு கட்டியிருக்காரு. இந்த அமைப்பு அதாவது இந்த விதிகள் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவங்க வாழ்நாளில் நிச்சயமாக மாடி வீடு கட்டுவாங்க. ரூல் ஒன்று, நாலு சந்திரன் தொடர்பு. நாலு என்பது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து நாலாம் இடம். இங்கே பாருங்கள், கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு நாலாம் வீட்டினுடைய அதிபதி குரு லக்னத்திலேயே இருக்குது. லக்னத்தில் இருந்து தனது ஐந்தாம் பார்வை மூலமாக மகரத்தில் இருக்கிற சந்திரனை பார்க்குது. அதனால் குருவுக்கு சந்திரன் தொடர்பு வந்திருக்குன்னு எடுத்துக்கணும். ரூல் ரெண்டு, நாலு சூரியன் தொடர்பு. இந்த லக்னத்திற்கு நாலாம் வீட்டு அதிபதி குரு லக்னத்திலேயே இருக்குது. இந்த குரு அமர்ந்த நட்சத்திரம் சைடில் பாருங்கள், உத்திரம். உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அதனால் நாலாம் வீட்டு அதிபதியான குருவிற்கு சூரியன் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் மூணு, நாலு புதன் தொடர்பு. இங்கே பாருங்க, நாலாம் வீட்டு அதிபதி குரு கன்னி லக்னத்தில் இருக்குது. கன்னி என்பது புதனுடைய வீடு. அதனால் குருவிற்கு புதன் தொடர்பு வந்திருக்குன்னு எடுத்துக்கணும். அதோட மட்டும் இல்லாமல் அந்த புதன் கிரக பாதசாரத்தில் பாருங்கள், விசாகம் நட்சத்திரத்தில் இருக்குது. விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். அதனால் புதன் குருவோட தொடர்பு ஏற்படுத்தியிருக்காருன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் நாலு, நாலாம் இடத்திற்கு சுக்கிரன் தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு நாலாம் இடம் தனுசு, இதுலேயே சுக்கிரன் இருக்குது. அதனால் நாலாம் இடத்திற்கு சுக்கிரன் தொடர்பு வந்திருக்கு புரிஞ்சுக்கணும். ரூல் அஞ்சு, நாலு செவ்வாய் தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு நாலாம் வீட்டு அதிபதி குரு கன்னியில் இருக்குது, கூடவே செவ்வாய் இருக்குது. அதனால தான் சின்ன பாக்ஸாக போட்டு காட்டியிருக்கேன். அதனால் குருவிற்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. லாஸ்ட் ரூல் நாலு குரு தொடர்பு. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் வீட்டு அதிபதி குருவானதுனால இதற்குன்னு தனியான தொடர்பை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆறு விதிகளும் யார் ஜாதகத்தில் வருதோ அவங்க வீடு கட்டும் பொழுது மாடி வீடு கட்டுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது மாதிரி அடுத்த வீடியோவில் ஹோட்டல் தொழில் செய்கிறவங்களுடைய ஜாதகத்தை சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.